السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين. قال الله تعالى في القرآن الكريم: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. صدق الله العليم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات. صدق رسول النبي الكريم. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. மேலும் சாந்தியும் சமாதானமும் முத்து முஹம்மது ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை சற்றும் தவறாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள், மேலும் நல்லதோர் மஜ்லிஸில் அமைந்திருக்கும் நாம் நம் அனைவர்களுமேனும் உரித்தாகட்டுமாக. ஆமீன். இவ்வுலகில் வாழும் அனைத்து மக்களையும் நேர்வழிப்படுத்த வேண்டும் என்ற காரணத்திற்காக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இவ்வுலகத்திற்கு 1,24,000 நபிமார்களை அனுப்பி வைத்தான். அவர்களை கொண்டு சிலர் ஈமான் கொண்டார்கள், இன்னும் சிலர் அவர்களை புறக்கணித்தார்கள், இன்னும் சிலர் அவர்களை ஈமான் கொள்ளாமல் இருந்தார்கள். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கியாமா, ஷியாமா, ரியாமா என்ற மூன்று விதமான கல்விகளை கற்றுக் கொடுத்திருந்தான். அந்த கல்வி எப்படிப்பட்டது என்று சொன்னால், அவர்கள் எந்த பொருளையும் தங்கமாக ஆக்கிக் கொள்ளலாம். அப்படிப்பட்ட கல்வி அவர்கள் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவர்களுக்கு கற்றுக் கொடுத்திருந்தான். அக்காலகட்டத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலகட்டத்தில் வாழ்ந்த மூன்று நபர்களுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த கல்வியை கற்றுக் கொடுத்தார்கள். முதலாவதாக காரூன் என்ற ஒருவருக்கும், இரண்டாவது யூசிஹ் இப்னு நூன் அவர்களுக்கும், மூன்றாவதாக காலிஹ் இப்னு சினான் அவர்களுக்கு இம்மூன்று கல்விகளையும் ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு கல்வியாக கற்றுக் கொடுத்திருந்தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மூன்று பேருக்கும் ஒரு நிபந்தனை போட்டார்கள். அது என்னவென்று சொன்னால், அவரவர் கல்வியை அவர்களே வைத்துக் கொள்ள வேண்டும், யாரும் பரிமாறிக்கொள்ளக்கூடாது என்றபடி ஒரு நிபந்தனை போட்டிருந்தார்கள். ஆனால் அந்த காரூன் என்ற ஒருவர் மட்டும் அந்த நிபந்தனையை மீறும்படி மற்ற இருக்கும் மீதி இருக்கும் இந்த இருவர்களிடமும் அந்த கல்வியை கற்றுக்கொண்டான். அந்த கல்வியை கற்றுக்கொண்டதும் அல்லாமல் அவன் அந்த கல்வியை மூலம் பிரயோஜனம் பெறும்படி அவன் தேவை என்ற பொருட்களை எல்லாம் தங்கமாக்கி அவன் சிறிது காலகத்திலே ஒரு பெரிய பணக்காரனானான். எந்த அளவிற்கு என்று சொன்னால் அவனுடைய கசானா சபைகளை மட்டும் கிட்டத்தட்ட 70 ஒட்டகங்கள் வைத்திருக்கும் அளவிற்கு அவன் சிறித காலங்களிலேயே ஒரு பெரிய பணக்காரனானான். இதை அறிந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கோபம் கொண்டு அந்த காரூன் அவனிடம் சென்று உன் ஜகாத்தை கொடு என்று கேட்டார்கள். அதற்கு அவன், என்னுடைய பொருட்களை எல்லாம் ஏழைகளுக்கு கொடுத்து விடாம் என்று நினைக்கிறாயா என்று சொல்லி மறுத்துவிட்டான். பிறகு அவர்கள் அந்த காரூன் அவனுடைய நண்பர்களை கூட்டி ஒரு சதித்திட்டம் தீட்டினான். என்னவென்று சொன்னால், அவர்கள் ஒரு பெண்ணை அழைத்து 1000 திர்ஹாம் கொடுத்து மூசாலே அவர்கள் அவர்களிடம் தவறாக நடந்து கொண்டு விட்டார்கள் என்று சொல்லி கூறினான். பிறகு அந்த காரூன் அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் சென்று, நீங்கள் பயான் பேசி பல நாட்கள் ஆகிவிட்டது, அதனால் பனி இஸ்ராயீல் அவர்களுக்கு நீங்கள் ஒரு பயான் செய்யுங்கள் என்றும்படி கூறினான். அதேபடி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அந்த ஒரு பயான் செய்ய ஆரம்பிக்கிறார்கள். அந்த பயானில் சட்டங்களையும் சில சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அந்த சமயத்தில் திருமணம் செய்தும் அடுத்தவருடன் தொடர்பு கொண்டவர் என்ன தண்டனை என்று பற்றி சொல்லி கொண்டிருக்கும் பொழுது காரூன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் பார்த்து, இந்த சட்டம் மக்களுக்கு மட்டும்தானா அல்லது உங்களுக்குமா என்று கேட்டான். அதுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், எவர் தவறு செய்தாலும் அல்லாஹ்வுடைய தண்டனை அவர்களுக்கு உண்டு என்பதாக கூறினார்கள். ஆனால் உங்களை பற்றி மக்களிடம் வேறு விதமாக பேசப்படுகிறது என்று கூறி அவர்கள் அந்த ஏற்பாடு செய்து வைத்திருந்த அந்த பெண்மணியை அழைத்தான் அந்த காரூன். ஆனால் அந்த பெண்மணி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்தவுடன் பயத்தில் காரூன் என்ன சொன்னானோ அதே போன்று சொல்லும்போது, நீங்கள் என்னை தவறாக நடந்து கொண்டீர்கள் என்று காரூன் சொல்ல சொன்னான் என்று அவர்கள் சொல்லிவிடுகிறார்கள் பயத்தில்.
இதை கேட்ட மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உடனடியாக அழுது சஜிதாவில் விழுந்து விடுகிறார்கள். அல்லாஹ் தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து சொன்னான், உங்களுக்கு இந்த பூமியை வசப்படுத்தி விட்டு விட்டேன், நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள் படி என்று சொல்லிவிட்டான். அப்பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பூமிக்கு கட்டளையிட்டார்கள், இந்த காரூனை நீ விழுங்கும்படி என்று கட்டளையிட்டார்கள். அப்பொழுது அந்த பூமியும் அவர்களை விழுங்க ஆரம்பித்தது. அவர்கள் கழுத்து வரையும் அந்த பூமி அவர்களை விழுங்கும் போது காரூன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து கூறினான், நான் உயிரோடு இருக்கும் பொழுதே என்னுடைய பொருட்களை ஏழைக்கு கொடுக்கலாம் என்று நினைத்த பிறகு நான் இறந்த பின்ன கொடுக்கலாம் என்று நினைக்க போய் கேட்டதும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பூமியை நிறுத்தும் என்று சொல்லி அவன் கழுத்து வரை விழுங்கிக் கொண்டு நிறுத்திவிட்டு பிறகு அவன் அரண்மனையில் இருந்த அனைத்து கஜானா பொருட்களையும் அவன் முன்னாடி வைத்து அவனோடு சேர்ந்து அந்த பொருட்கள் அனைத்தும் அவனுடைய சொத்துக்களையும் விழுங்க வைத்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியை சஹாபாக்களிடம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த நிலையில் நான் இருந்திருந்தால் நான் அவனை மன்னித்திருப்பேன் என்று அவங்களுடைய பெருந்தன்மையான அந்த விஷயத்தை சொன்னார்கள். இந்த சம்பவத்தில் இருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், நம்முடைய அமானிதங்களை நாம் பேணி பாதுகாக்க வேண்டும். பிறகு நம்முடைய ஜகாத் கடமைகளை தவறாமல் நிறைவேற்ற வேண்டும் என்ற செய்தியும், பிறகு பிறரை இட்டுக்கட்டி பேசுகின்ற செய்தியும் சம்பவத்தில் இருந்து தெரிகிறது. ஆகவே அன்பர்களே, இந்த ஒரு சம்பவத்தின் மூலம் பல செய்திகளை நாம் தெரிந்து கொண்டது போல் நபிமார்கள் வாழ்வில் நடந்த ஒவ்வொரு விஷயத்தையும் நான் ஆராய்ந்து பார்த்தோம் என்று சொன்னால் பலவிதமான விஷயங்களை தெரிந்து கொண்டு அதை மூலம் நாம் பலனடைய முடியும். ஆகவே வரக்கூடிய காலகட்டங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மேலும் நபிமார்கள் அவர்களின் வாழ்வை கவனித்து அதில் செய்த நன்மையான விஷயங்களை நாமளும் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.